எல்லாருக்கும் வணக்கங்க. கரூரில் நடந்த ஒரு திருமண வரவேற்புக்கு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் போயிருந்தேங்க. ரிசப்ஷன் டேபிளில் வந்துங்க திருமண நிகழ்வுகளை குட்டி குட்டி பொம்மை, சீர்தட்டு இது எல்லாமே வச்சு ரொம்ப அழகாக வடிவமைச்சிருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சுங்க. அதனால் நான் உள்ளே போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு சாப்பிட்டுட்டு வரும்போது அது எல்லாத்தையுமே உங்களுக்காக நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குங்க. நாங்கள் பார்த்து ரசித்த இந்த நிகழ்வுகளை நீங்களும் பாருங்கள். இந்த மாதிரி தாங்க முன்னாடி ரிசப்ஷன் டேபிள்லேயே வந்து கல்யாணக்காரங்க அழகாக அமைச்சிருந்த இந்த திருமண நிகழ்வுகளை உங்களுக்கும் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் என்ட்ரன்ஸ்லேயுமே வந்து ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க எல்லாமே. அப்புறங்க ஸ்கூலில் அரவக்குறிச்சி ஹை ஸ்கூலில் நான் 6th படிக்கும்போது என்கிட்ட நிற்கிற ரெண்டு அக்காவும் வந்து 11th படித்தாங்க. வாசுகி அக்கா, திலகவதி அக்கா. பொண்ணோட அத்தைங்க இவங்க வாசுகி அக்கா. இவங்க எல்லாரையும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்தித்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. Thank you.